Toss win by Kattakudi Sports Club, choice court. இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்க இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்க ஜாம்பவான் ஓடை திரு பாலமுருகன் அவர்களையும், பட்டுக்கோட்டை ஏ எஸ் பிரதாப் கண்டியர் அவர்களையும், ஜாம்பவான் ஓடை கார்த்திக் அவர்களையும், பட்டுக்கோட்டை சமூக ஆர்வலர் ராஜ ராஜபிரபு அவர்களையும், மாவீரன் மாஸ்கோ பாசறை பட்டுக்கோட்டை இ ஆர் குமரன் சேனாதிபதியார் அவர்களையும், எல் எஸ் ஆதீஸ்வரன் அம்டாப்பட்டி அவர்களையும், கரம்பைய மணி அவர்களையும்
இந்த போட்டியை வைப்பதற்காக ஜாம்பவானோடை பாலமுருகன் அவர்களையும் பட்டுக்கோட்டை ஏ எஸ் பிரதாப் கண்ணீர் அவர்களையும், ஜாம்பவானோடை கார்த்திக் அவர்களையும், பட்டுக்கோட்டை சமூக ஆர்வலர் ராஜபிரபு மாவீரன் மாஸ்கோ பாசறை பட்டுக்கோட்டை அவர்களையும், இன்ஜினியர் குமணன் அவர்களையும், சேனாதிபதியார் அவர்களையும், எல் எஸ் ஆதி மாதராயர் அவர்களையும், கரம்பைய மணி அவர்களையும், ஜாம்பவானோடை பாலா கார்த்திக் சரவணன் ரவி அவர்களையும் இந்த ஆட்டத்தை துவங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பணிவன்போடு வரவேற்கின்றேன். இந்த ஆட்டத்தை துவங்கி
கடுமையான போட்டி. நைட்டே பார்த்திருக்கீங்க, சரியான போட்டி. மீண்டும் அதே களத்தில் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தொன்றாம்பட்டு அணியினரும். அடுத்ததாக ஆட உள்ள அணியினர் வாகைசூர் வேங்கைகள் அணியினரும் பேரை ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த ஒரு காலதாமதமும் ஏற்படுத்தக்கூடாது. அனல் பறக்கும் போட்டி. கட்டக்குடியா தொன்றாம்பட்டா? என்ன ஒரு ஆட்டம்! தொன்றாம்பட்டா. தஞ்சை மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? கடுமையான போட்டி. தலை சிறந்த வீரர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றனர். தொன்றாம்பட்டா கட்டக்குடியா, திருவாரூரா தஞ்சையா?
Point Kattakudi sports club. Kattakudi மூன்று.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் அவர்களையும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என நாச்சியார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Each one point.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தம்பிக்கோட்டை அன்பு தம்பி ஆனந்த் மற்றும் அவரது நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என
Nice tackle point Thondrampattu.
Nachiyar நலசங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
Raider out. Thondrampattu இரண்டு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகள்.
தொன்றாம்பட்டா கட்டக்குடியா அனல் பறக்கும் போட்டி. ஆகா.
இரண்டு வெற்றி புள்ளிகள் Thondrampattu. Time out Thondrampattu. First half first time out. Thondrampattu நான்கு, கட்டக்குடி நான்கு, சம புள்ளிகள். First half first time out Thondrampattu. Bonus Kattakudi.
Thanjai மாவட்டமா திருவாரூர் மாவட்டமா? தஞ்சை மாவட்டம் தொன்றாம்பட்டா, திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியா? கடுமையான அனல் பறக்கும் போட்டி. தொன்றாம்பட்டு தொட்டுப்பார், கட்டக்குடி மோதிப்பார். சரியான போட்டி.